ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது June மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். துலாம் ராசிக்கு June மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியை உங்களுடைய ராசிநாதனே 7இலிருந்து நேரடியாக பார்க்கின்றார். ராசிநாதன் பார்ப்பது என்பது முழுமையான பலம் உள்ளதாகும். அதனால் உங்கள் rasi வலுப்பெறுகின்றது. இதனால் உங்கள் செயல்கள் அத்தனையும் நேர்த்தியாகவும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் உண்டாகும். எந்த ஒரு ஜாதகத்திலும் ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்தையோ ராசியோ rasi அதிபதியோ சூரியனையோ குரு பார்க்க வேண்டும். அப்படி என்றால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் சங்கடங்கள், ஒரு காலகட்டத்தில் சங்கடங்களை அனுபவித்தாலும் ஒரு காலகட்டத்தில் பெரிய வெற்றியும் வளமான வாழ்வும் அமையும் என்பது அடிப்படையான விதி. இது எல்லா ஜாதகங்களுக்கும் பொருத்தமான விஷயம். அந்த வகையிலே இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுக்கு ராசிநாதன் மட்டும் ராசியை பார்க்காமல் உங்களுடைய ராசியை குருவும் 9இலிருந்தே ராசியை பார்க்கின்றார். இது மிக மிக அற்புதமான அமைப்பு. ராசியும் வலிமையடைகின்றது. ராசிநாதனுடைய பார்வையாலும் குரு பகவானுடைய பார்வையாலும் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு இந்த மாதம் வெற்றி ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் உண்டாகும். அதே வகையில் மறைமுகமான போட்டியும் பொறாமையும் எதிர்ப்பும் இருக்கும், கடன்களும் ஏற்படும். அதற்கு காரணம் குரு பார்த்தாலும் குரு உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் என்பதால் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் கொடுப்பார். அவர் 6 கூடியவர் என்பதால் கடன்களும் இருக்கும். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். 9இல் இருந்து பார்ப்பதால் அது சுப கடன்களாகத்தான் கூடுமான அளவுக்கு அமையும் என்பது தெளிவு. ஆக இந்த மாதம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் துலாம் ராசிக்காரர்கள் மிக மிக அற்புதமான வகையிலே ஒன்றாம் வீட்டு பலன்கள் இருப்பது சரியான வகையில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய். அவர் 10இலே திக்பலத்தோடு நீசமடைந்திருக்கின்றார். திக்பலம் என்றாலும் ஒரு வகையில் நீசம். கடந்த காலத்தில் நன்மையும் சங்கடங்களும் கலந்தே நடந்திருக்கும். ஆனால் பல மாதங்களாக அவர் நீசமடைந்திருந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் 6ஆம் தேதி நீசம் தெளிந்து அவர் 11ஆம் வீட்டிற்கு வந்திருக்கின்றார். அது பாதகஸ்தானம் என்றாலும் பரவாயில்லை. அந்த தசாபுத்தி நடக்கும்போது தான் அதற்குண்டான சங்கடங்கள் வரும். மற்றபடி இந்த கோச்சாரத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் 2ஆம் வீட்டதிபதி தனக்கு 10இலிருந்து தான் வீட்டை அவர் பார்ப்பதனால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகும். ஆரம்பத்திலே உங்களுடைய ராசிக்கு 11 கூடிய 15ஆம் தேதி வரை சூரியனும் 2ஆம் வீட்டை பார்ப்பதினால், 2 கூடியவரும் 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் எடுத்த காரியங்கள் முழு அளவு வெற்றி, தனப்பிராப்தி, பெரிய பெரிய அளவில் தன வருமானம், குடும்பத்தில் கடன்கள் இருந்தால் அந்த கடனை அடைபடக்கூடிய அளவுக்கு தன வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள், சகோதர ஒற்றுமை என்ற சகல விதமான நன்மைகளும் சாதகமான அமைப்பே கட்டாயம் வரும் என்பது தெளிவு. தான் வீட்டை தான் பார்க்கிற அவர் இயற்கை பாபராக இருந்தாலும் தன்னுடைய 2ஆம் வீட்டு ஆதிபத்தியனுடைய பலனை இந்த கோச்சாரத்தில் கட்டாயம் நல்லதே செய்வார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். கடந்த ஒரு வருடங்களாக மூன்றாம் வீட்டிற்கு ஆறிலே மறைந்ததால் இளைய சகோதர சகோதரர்களுடைய வாழ்க்கையில் சங்கடங்கள், நெருடல்கள், சண்டைகள், கடன் பிரச்சனைகள், நண்பர்கள் வகையில் சங்கடங்கள் என்று எவ்வளவோ சங்கடங்களை நீங்கள் அனுபவித்தீர்கள். இப்போது 3 கூடியவர் தான் வீட்டிற்கு நேரே 9 இருந்து நேரடியாக உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்ப்பதனால் இளைய சகோதர சகோதரருடைய முழு ஒற்றுமை உண்டாகிறது, நன்மைகள் உண்டாகிறது. உங்களுடைய ஆண்மையும் வீரமும் விவேகமும், பெண்களாக இருந்தால் தைரியமும் கட்டாயம் உண்டாகும். குறிப்பாக எடுத்த காரியத்தில் பெரிய வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும், முன்வைத்த காலை பின்வைக்காமல் தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றிக்கனியை நீங்கள் பறிக்கலாம். புதிய நண்பர்களுடைய தொடர்பு, விஐபிகளுடைய தொடர்பு, பயணங்கள் என்று மூன்றாம் வீட்டின் மூலமாக பல முத்தான பல நல்ல விஷயங்களெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடைபெறும். அதுவும் குறிப்பாக 11ஆம் வீட்டு அதிபதியும் 9 கூடிய புதனும் சேர்ந்து பார்ப்பதினால் மிகப்பெரிய வாய்ப்புகள் உண்டாகிறது. குறிப்பாக வெளியூர் பயணங்களும் வெளிநாட்டு பயணங்களும் அடிக்கடி செல்கின்றவர்களுடைய பயணங்களெல்லாம் பயனுள்ள பயணங்களாகவும் லாபமுள்ள பயணங்களாகவும் வெற்றி தரக்கூடிய வகையிலே அமையும். சரியான முறையில் நீங்கள் அதை திட்டமிட்டு உங்களுடைய பயணங்களை வெற்றி பயணங்களாக ஆக்கிக் கொள்ளலாம். அதுக்கு கிரகங்கள் மிக சாதகமாக உள்ளது என்பது தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சனி பகவான். அவர் ஆறிலே இருக்கின்றார். பொதுவாக 4ஆம் வீட்டு அதிபதி ஆறிலே இருக்கக்கூடாது, ஆனால் ஆறிலே இருக்கலாம். அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வகையில் மிகப்பெரிய குறைபாடெல்லாம் எதுவும் வந்துவிடாது. உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். குறிப்பாக 50 வயதிற்கு மேல் உள்ளவர்களும் இளையவர்களும் அவருடைய தாயாருடைய உடல் நலத்திலும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றபடி 4ஆம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல் வாங்குவது, விற்பது, இன்ப சுற்றுலா போன்ற அத்தனை நல்ல விஷயங்களும் கட்டாயம் நடக்கும். அவர் ஆறிலே இருப்பதனால் 6ஆம் வீட்டு கெடுபலங்களை முற்றிலுமாக உங்களை ஒழித்து விடுவார். வம்பு, வழக்கு, சங்கடங்கள், போட்டி, பொறாமை, கடன், எதிரி தொல்லைகளெல்லாம் இருக்காது. இருந்தாலும் ஒரு கிரகம் ஒன்றை மட்டுமே செய்யாது. அவர் ஆறிலே இருப்பதனால் 6ஆம் வீட்டு கெடுபலன்களையும், அதே வேளையில் 4ஆம் வீட்டு அதிபதி ஆறிலே இருப்பதனால் 4ஆம் வீட்டிற்குண்டான சங்கடங்களும் தருவார் என்பதும் நீங்கள் நினைவில் கூற விஷயம். ஒரு மனிதனுக்கு எப்படி ஒரே மனிதன் ஒரு நேரத்தில் அன்பாகவும் கோபமாகவும் நகைச்சுவை உணர்வாக மாறி மாறி செயல்படுகின்றானோ அதே போலத்தான் கிரகங்களும் தான் இருக்கின்ற இடத்திற்கு ஏற்றார் போலும், அந்த வீடு கொடுத்த கிரகத்திற்கு ஏற்றார் போலும், அந்த ஆதிபத்தியத்திற்கு ஏற்றார் போலும் பலவிதமான நன்மைகளையும் தீமைகளையும் ஒருங்கே செய்யும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக 4ஆம் வீட்டின் மூலம் பல நன்மைகள் இருக்கலாம். ஆனால் உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனம் தேவை என்பது தெளிவு. அதே வேளையில் படிப்பை குறிக்கக்கூடிய 4ஆம் வீட்டின் மூலமாக படிக்கின்ற மாணவ மாணவியர் கல்வியில் அற்புதமான படிப்பார்கள். அதற்கு காரணம் குருவும் புதனும் சாதகமாக இருப்பது மட்டுமில்லாமல் அந்த 4ஆம் வீட்டு அதிபதியே குரு வீட்டில் இருக்கிறார் என்பதே கூடுதலான தகவலாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சனி, அவரே 6ஆம் வீட்டில் இருக்கிறார். 5இலே ராகு இருக்கிறார். பொதுவாக 5 ராகு கேது இருக்கக்கூடாது என்பது பொது விதிதான். ஆனால் 5இலே ராகு இருப்பவர்களுக்கு அற்புதமான குழந்தை பாக்கியங்களும் அதுவும் ஆண் குழந்தைகளை பிறக்கிறது என்பதை நாம் அனுபவபூர்வமாக பார்க்கின்றோம். ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் சனியாகும். குருவினுடைய பார்வை ராகு வாங்குவதனால் 5ஆம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் நடக்கும். உங்கள் மனதில் உள்ள கவலைகளும் கஷ்டங்களும் உங்களை விட்டு விலகும். உங்கள் எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். குழந்தைகள் வகையில் மகிழ்ச்சி பொங்கும். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பல பெண்கள் கருத்தரிப்பார்கள்.
உங்கள் பிள்ளைகளால் பலருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அது அவரவர் குழந்தைகள் வயதை பொறுத்தும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயமாக அமையும். ஆக ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவித நன்மைகள் இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்கள் ஆணும் பெண்ணும் அனுபவிப்பார்கள் என்பது, நல்ல விஷயங்களை அனுபவிப்பார்கள் என்பது உண்மையே ஆகும். உங்களுடைய ராசிக்கு ஆறுக்குடையவர் குரு பகவான். அவர் 9இல் இருக்கிறார். 6இலே இருக்கக்கூடிய சனி நான்காம் வீட்டிற்கு சொன்னது போல ஆறாம் வீட்டில் உள்ள கேடு கெடுதிகளை, வம்பு வழக்கு, சங்கடங்கள், போட்டி பொறாமை, கடன் தொல்லை எல்லாம் மற்றையும் உங்களை விட்டு விலகுவதற்குண்டான அற்புதமான பலன்களை சனி பகவான் நிச்சயமாக தருவார். அப்படி என்னால் என்ன அர்த்தம் என்றால், கடன் இருந்தால் கடன் அடிபடுவதற்கு உங்களுக்கு தன வருமானம் வரும் என்பது அர்த்தம். மோசமான சூழ்நிலையில் ஜாதக தசா புத்தி இருந்தாலும் கொடுத்த கடனை கொடுத்தவர் உங்களை கேட்காமலும் உங்களை வம்புதும் உங்களை சிக்கல்களிலும் அசிங்கம் அவமானத்தில் சிக்க வைக்காது இருப்பார் என்பதுதான் அதனுடைய அடிப்படை அர்த்தம். ஆக கெட்ட கிரகமான இயற்கை பாவரான சனி பகவான் ஆறிலே இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் உங்களை நிச்சயமாக அவர் ஆறிலே இருக்கும் வரை உங்களை அண்ட விடமாட்டார் என்பதே அடிப்படை விஷயமாகும். ஒரு பெரிய தொழிலதிபர் வங்கியிலோ மற்ற இடங்களிலோ கடன் வாங்கிவிட்டார், அவரை அந்த நிறுவனங்கள் யாரும் தொந்தரவு செய்ய மாட்டார்கள். எளியவராக இருந்தாலும் சாதாரணமான மனிதர்களாக இருந்தாலும் அந்த மனிதர் கடன் கொடுத்தவர் தற்சமயம் வெளியூர்களுக்கோ வெளியூர் நாடுகளுக்கோ சென்று விடுவார் என்பதுதான் அதனுடைய சூட்சமான அர்த்தம். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே நீச்சமாகவும் பிறகு 6ஆம் தேதிக்கு பிறகு நீசம் தெளிந்து 11இலே வருகின்றார். 7இலே உங்களுடைய ராசிநாதன் இருக்கின்றார். ராசி 7ஆம் வீட்டிற்கு அவர் 5இலே இருக்கின்ற காரணத்தினாலும் களத்திரகாரன் சுக்கிரனும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் 7ஆம் வீடு மிக பெரிய அளவிலே வலிமை பெறும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம், அரவணைப்பு பூர்ணமாக இருக்கும். திருமணமாகாத இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் கடந்த காலத்தில் பேசி முடித்திருந்தாலும் முடியவில்லை என்றாலும் சிறிய முயற்சியின் மூலமாக இந்த மாதம் அற்புதமான முறையிலே திருமணம் நடக்கும். கணவன் மனைவிக்குள் இன்ப சுற்றுலா போவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. காரணம் ஏழிலே உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஒரு காரணம். அல்லது பணியில் இருப்பவர்களுக்கு பணி உயர்வு, பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் வரலாம். நீங்கள் நினைத்த காரியங்களை நடைபெறலாம். அது மட்டும் இல்லாமல் 7ஆம் வீட்டிற்கு 5இல் இருப்பதால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில பொன் பொருட்களோ அல்லது வீடு, சொத்து சுகங்கள், நிலங்கள், பிளாட்ஸ் போன்ற சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு இந்த 7ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான ஆதாயங்களும் லாபங்களும் கட்டாயம் வருவதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகளும் உள்ளன. உங்களுடைய ராசி கெட்டுக்கூடியவர் உங்களுடைய ராசிநாதனே. ஆரம்பத்தில் எங்கள் சூரியனும் புதனும் இருக்கின்றார்கள். அதனால் 8ஆம் வீட்டின் மூலமாக எந்த ஒரு பெரிய கெடுதிகளும் வராது. ராசிநாதன் சுக்கிரனே அவர் தான் வீட்டிற்கு 12இலே இருப்பதினால் 8ஆம் வீட்டு கெடுபலன்களை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் புதனாகின்றார். 9இலே குரு பகவான் இருக்கின்றார். ஆரம்பத்திலே 6ஆம் தேதி வரை 9 கூடிய புதன் தனக்கு 12இலே இருக்கின்றார். பிறகு 6ஆம் தேதிக்கு பிறகு 9 கூடிய புதன் 9இலேவும் 15ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் வீட்டு அதிபதி சூரியனும் 9இலே செல்வதனால் மிக பெரிய அளவு பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு 6ஆம் தேதிக்கு பிறகும் 15ஆம் தேதிக்கு பிறகும் மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். அது தந்தையாலும் தெய்வ அனுகிரகத்தினாலும் கடந்த காலத்தில் உங்களுடைய முயற்சியும் நீங்கள் பட்ட கஷ்டத்திலும் உங்களுடைய பிரார்த்தனைகள் மூலமாகவும் எண்ணிய எண்ணங்கள் மேலோங்கும். அது பணமாக இருக்கலாம், ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வெற்றியாக இருக்கலாம், அது பட்டம் பதவிகளாக இருக்கலாம், சாதனைகளாக இருக்கலாம்.
ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் 9ஆம் வீட்டின் மூலமாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் தனப்பிராப்தியுடன் பொருளாதார மேன்மையுடன் புகழுடன் ஏதோ ஒன்றை நீங்கள் அடைவதற்கு இந்த கோச்சார கிரகங்கள் மிக சாதகமாக உள்ளது. சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மிக பெரிய வெற்றி தான் உங்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு 10 குடைவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஆரம்பத்திலே 10லே செவ்வாய் திக்பலத்துடன் 6 நாள் நீசபங்கத்தோடு இருக்கின்றார். பிறகு அவர் 11க்கு வந்து விடுவார். அவர் நாள் கிரகம் என்பதினால் 10ஆம் வீட்டை பற்றி 10ஆம் வீட்டு அதிபதி சந்திரனை பற்றி கவலை இல்லை. அவர் 10ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். தொழிலதிபர்கள் மட்டும் சற்று உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் அடிக்கடி செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் வரும். பணியில் இருப்பவர்களுக்கும் பணியில் எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் நிம்மதியாக வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டாகும். பலர் வேலை செய்கின்ற பலர் தனது வேலையை விட்டுவிட்டு இந்த கோச்சாரத்தின் மூலமாக புதிய தொழிலை தொடங்குவதற்கு பலருக்கு வாய்ப்புகள் உண்டாகும். அந்த வாய்ப்புகள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளாக அமையும் என்பது தெளிவு. உடைய ராசிக்கு 11 குடையவர் சூரியன். அவர் ஆரம்பத்தில் 8லும் பிறகு 15ஆம் தேதிக்கு பிறகு 9லும் இருக்கின்றார். 6ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் தனது நட்பு வீடான சிம்மத்திலே இருக்கின்றார். ஆக 11ஆம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகளும் லாபங்களும் குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாக சகல விதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு 15ஆம் தேதிக்கு பிறகு சாதகமாக உள்ளது என்பது மிக தெளிவாக தெரிவிக்கின்ற கிரக கோச்சார கிரகங்களுடைய பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் 8லும் பிறகும் அவர் 9இல் இருக்கின்றார். 12ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதினால் ஒரு சிலருக்கு தேவையற்ற விமர்சனங்களும் தேவையற்ற கடன்களும் வரலாம். அது பிள்ளைகள் வகையிலும் அல்லது உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்காக ஒரு சில கடன்கள் ஏற்படுவதற்கு சனியினுடைய பார்வை மூலமாக இருக்கலாம். ஆனால் 12ஆம் வீட்டு அதிபதி சாதகமாக குருவுடன் இருப்பதினால் கூடுமான அளவுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாகவும் ஆன்மீக சம்பந்தமான செலவுகளாகவும் இருக்கும் என்பது தெளிவு. ஆக துலாம் ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த June மாத பலன்கள் மிகப்பெரிய லாபகரமாகவும் வெற்றிகரமாகவும் தனது ஈடுபட்டிருக்கின்ற துறையில் முன்னேற்ற அடையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு திட்டமிட்டு பெரிய வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். வீட்டின் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கந்தசஷ்டி கவசமும் லட்சுமி நரசிம்மனுடைய தரிசனமும் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் கைமேல் பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். முடிந்தவரை கந்தசஷ்டி கவசமும் பாராயணம் செய்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மணலான அகலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை கட்டாயம் காணலாம் என்பது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் சனி பயிற்சி பலனை விட்டிருக்கின்றோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.